சொல்லிட்டு அதுக்கு காரணம் தண்ணியில மிதக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அரசுதே அப்படின்றது மாதிரி விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
எதா இருந்தாலும்
சென்னையில் மழை வெள்ளம் குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் பெரிய கருப்பன் பதிலளித்துள்ளார்.
தவிர நான் அதுல சொல்றதுக்கு
சென்னையில ஒழுங்கா இப்ப வந்து தூர்வாரலைன்னு சொல்லிட்டு அதுக்கு காரணம் தண்ணியில மிதக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அரசுதே அப்படின்றது மாதிரி விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
எதா இருந்தாலும் நல்லது கெட்டது எது நடந்தாலும் ஆளுகின்ற அரசு பொறுப்பு. இது எப்படின்னா இன்னைக்கு இருக்கிற இந்த நிலவரத்தை கடந்த காலங்களோடு, ஏன்னா அவங்களும் ரோட்ல சும்மா போறவங்க இல்லை, இந்த குற்றச்சாட்டை சொல்லக்கூடியவர்களும் பத்தாண்டு காலம் தொடர்ச்சியாக ஆட்சி பொறுப்புல இருந்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் அவர்களே பெருமையாக சொல்லிக் கொள்வார்கள், தமிழ்நாட்டில் அதிகமா ஆட்சி செய்த கட்சி எங்க கட்சியின் முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சியில இருந்தவர்கள். அப்பொழுதெல்லாம் செய்யாமல் விட்டுவிட்டு இப்பொழுது செல்வது எந்த வகையில் நியாயம்?
எஸ்ஐஆர்ல வந்து படிவத்துல வந்து முறையில்லாம சேர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிவகங்கை எம்எல்ஏ கூட நேற்று மனு கொடுத்திருக்காரு. அது.
அவர் எல்லாத்தையும் தான் சொல்லுவாரு. நீங்களே நேத்து கேட்டீங்க, இப்ப பேருந்தெல்லாம் பழசா இருந்துச்சு அதனால இந்த விபத்து வந்துச்சுன்னு சொன்னீங்க. நானும் தன்னடக்கத்தோட இருந்தேன். விபத்து நடந்த இடத்தையும் அந்த பேருந்துகளையும் நான் போய் சென்று பார்த்த பிறகுதான் தெரிந்தது அவருடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருந்தது என்பது. இரண்டு பேருந்துகள் ஒன்று கொண்டு மோதி கொண்ட அந்த இரண்டு பேருந்துகளுமே புதிய பேருந்துகள் தான் என்பதையும், அதை மாதிரிதான் இதுவும். அவர் சொல்ற எதுலையும் உண்மைத்தன்மை இருக்காது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.